இது எப்பத்துலேருந்து என் உடம்புல இருக்குன்னு தெரியாது. இதை கண்டுபிடிச்சி எட்டு மாதம்தான் ஆகுது. இங்கே ஸ்டான்லி ஹாஸ்பிட்டலுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்தாங்க. முதல்வர் காப்பீட்டு திட்டம் மூலமாக இன்றைக்கி எனக்கு ஆப்ரேஷன் முடிஞ்சு நான் நல்லபடியாக இருக்கேன்.
ஓகே. இப்போ சர்ஜரி பண்ணும் பொழுது எந்த அளவுக்கு இங்கே கேர் பண்ணி பார்த்துக்கிட்டாங்க, அதை பற்றி நான்
கேர் பண்ணி பார்த்துக்கிறத விட வீட்டில் இருக்கிறத விட பயம் இல்லாமல் இங்கே இருந்தேன். என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ எதுவுமே இல்லை. நம்ம ஒன்று சொல்கிறதுக்கு முன்னாடியே ஏதாவது இருக்கா வேணுமா, டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் நைட்டில் கூட ஒன் ஹவர் டூ ஹவர் நம்ம தூங்கியிருந்தாலும் எழுந்து நம்ம எதனா எழுந்துச்சு உக்காந்தா தண்ணி கூட நம்மளை எடுக்க விட மாட்டாங்க. That's எல்லாம் அவங்களே தான் பார்த்துக்கிட்டாங்க.
ஹாஸ்பிட்டல் வரத்துக்கு முன்னாடி உங்களோட உடல்நிலை எப்படி இருந்தது?
எப்படின்னா டயர்டாக இருக்கும், நடக்க முடியாது, ஒவ்வொரு இடத்துல உக்காந்தா எழுந்திரிச்சிருக்க முடியாது, எல்லாம் இது பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ ஆப்ரேஷன் நடந்து முடிஞ்சு இப்போ அதை விட நானே நானே போகிறேன், டாய்லெட் போகிறேன், யூரின் போகிறேன், நானே எடுத்து மாத்திரை கொடுக்குறாங்க, நானே போட்டுக்கிறேன். ஐ I best feel.
என்ன ஒர்க் பண்ணுறீங்க?
நான் வந்து ஆக்சுவலாக டிரைவர் டிரைவர் அலுமினியம் வேலை பார்ப்பேன் கொஞ்சம் கொஞ்சம்.
இது முக்கிய காரணமாக என்ன சொன்னாங்க டாக்டர்?
முக்கிய காரணம் வந்து எனக்கு வந்து ட்ரிங்க்ஸ் ஹேபிட் கொஞ்சம் இருந்தது, நடுவில் விட்டுட்டேன். ரெண்டாவது மஞ்சா காமலை நான் கவனிக்காமல் விட்டது. இது ரெண்டு தான் எனக்கு.
இப்போ வெளியே ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் போயிருந்தா செலவாயிருக்கும் அதிகமாக.
எங்களால் கட்டாயமாக முடி முடி அது அதை நினச்சி கூட பார்க்க முடியாது. வெளியில் ப்ரைவசியாக நான் போயிட்டு என்னால் முடியவே முடியாது.
ஓகே, உங்கள் பேர்?
என் பேர் லோகேஷ், லோகேஷ் ராஜாராம்.
இந்த ஒன்ஸ் நம்ம லிவர் ரிட்ரைவலுக்காக வேலூர் போகணுன்னு முடிவு பண்ண அப்புறம் நம்ம அங்கே போனோம். அந்த ஆப்ரேஷன் நல்லபடியாக முடித்தோம். லிவர் எடுத்தாச்சு. பட் அந்த லிவரை ஒரு குறிப்பிட்ட அந்த டைம்குள்ளார இங்கே கொண்டு வர வேண்டிய ஒரு தேவை இருந்துச்சு. நம்ம இதை நம்ம எதிர்பார்க்குற டைமில் கொண்டு போகணுன்னா கார்லேயே திரும்ப போகிறது தான் சரியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு சீஃப் யோசிச்சார், பேராசிரியர் ஜஸ்வந்த் சார் யோசிச்சார். நானும் யோசித்தேன், சார் நம்ம திரும்ப போகிறோம், லிவரும் டிரான்ஸ்பிளான்ட் அந்த ஒரு கிராஃப்ட்டும் நம்மகிட்டே இருக்குது, ஏதாச்சும் வழியில் சிக்கல் அப்படின்னா. பட் அவருக்கு வந்து எல்லாமே அந்த சமயத்தில் அவரோட எண்ணம் எல்லாமே இந்த லிவரை கரெக்டான டைமில் கொண்டு வந்து இங்கே இருக்கக்கூடிய அந்த ஒரு நோயாளிக்கு நம்மளை நம்பி அவர் ஒரு வருஷமாக நம்மளோட வந்துக்கிட்டு இருக்காரு, நம்ம எப்படியாச்சும் அவருக்கு டிரான்ஸ்பிளான்ட் பண்ணி அவருடைய இதில் திரும்ப வாழ்க்கையில் அவருக்கு ஒரு ஒரு நியூ லைஃப் கொடுக்க முடியும் அப்படிங்கிறத நம்பி வரக்கூடிய ஒருத்தருக்கு நம்ம கண்டிப்பாக அந்த பண்ணணும், அதை சரியான நேரத்தில் கொண்டு போகணும் அப்படிங்கிற எண்ணம் தான் நமக்கு அந்த சமயத்தில் இருந்துச்சு. வேறு எதை பற்றின கவலையும் நமக்கு இல்லை. அதனால் திரும்ப நம்மளே பேராசிரியர் ஜஸ்வந்த் சார், நம்ம நான் தான் கார் ஓட்டினேன், நம்ம கூட நம்ம செந்தில் டிரான்ஸ்பிளான்ட் கோஆர்டினேட்டர், நம்ம எல்லாருமே திரும்ப அந்த ட்ரா ரெட்ரைட் லிவரை நம்ம எடுத்து அந்த பாக்ஸை ப்ராப்பர் அந்த அதில் எந்த இதுவும் இல்லை, அதை எந்த பாக்ஸில் வைக்கணுமோ அதெல்லாம் வச்சு ப்ராப்பராக நம்ம இங்கே கொண்டு வந்து சேர்த்தோம். பட் எங்களுக்கு போக இந்த போகும்போது அந்த பண்ணும்போது திரும்ப வரும்போதெல்லாம் எங்களுக்கு நாம் போகிறோம் காரு இந்த கஷ்டம் அதெல்லாம் எந்த அப்படிலாம் ஒரு அந்த இதெல்லாம் இப்போ அது போயிட்டு வந்த அப்புறம் தான் அந்த எண்ணம்லாம் இருக்கே தவிர அதை பண்ணும்போது எங்களுக்கு அந்த எந்த இதுவும் இல்லை. நமக்கு அப்போ ஒரே நோக்கம் வந்து, எனக்குன்னு இல்லை, சாருடைய ஒரே நோக்கம் வந்து அவர் நிறைய யோசிச்சு தான் எல்லாத்தையுமே சொல்லுவார். இந்த இது அவர் அதான் யோசிச்சார். கரெக்டாக இல்லை நம்ம கார்லேயே போயிடலாம் அப்படின்னு ஒரு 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 யோசிச்சு தான் சொன்னார். அது கரெக்டாக இருந்துச்சு. அதுக்கேற்ற மாதிரியே நம்ம சீக்கிரமாக அந்த லிவரை கொண்டு வந்தோம். அந்த ஆப்ரேஷன் சீக்கிரமாக முடிஞ்சிச்சு. வழக்கமாக பேஷண்ட்ஸை வந்து நம்ம எப்படி ஒரு ரெண்டு வாரத்துக்கு மேலே வச்சு தான் அனுப்புவோம். ஸோ இந்த லிவர் சீக்கிரமாக வந்தது, யங் லிவர். இங்கேயுமே ரேலாலேருந்து வந்திருக்கக்கூடிய அந்த அந்த ரிசிபியன்ட் ஆப்ரேஷன் பண்ணக்கூடிய டாக்டர்ஸ் இருக்காங்க, அவங்களும் கரெக்டான இதில் அதை இது பண்ணி வச்சுருந்தாங்க. அந்த ஆப்ரேஷன் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக குயிக்காக எந்த இன்ட்ராப்ரேட்டிவ் எந்த காம்ப்ளிகேஷன்ஸ் இல்லாமல் post operation it went so very well. அது அல்டிமேட்டாக அந்த சந்தோஷம் தான் நமக்கு இது. அவங்க திரும்ப அவங்கள முகத்தில் ஒரு சந்தோஷத்தை பார்க்குறப்ப நம்ம காரில் போனால் அது அதெல்லாம் அதெல்லாம் ஒன்றும் பெரிய விஷயம் விஷயமா தெரியலை. அவ்வளோ. நன்றி.
கல்லீரலை பொறுத்த வரைக்கும் கல்லீரல் இல்லாமல் நம்ம உயிர் வாழ முடியாது. அது நிதர்சனமான உண்மை. இருதயம் மாதிரி, மூளை மாதிரி, சிறுநீரகம் மாதிரி, நுரையீரல் மாதிரி. கல்லீரல் வந்து தெரிஞ்சே நானூறுக்கும் மேற்பட்ட வேலைகளை செய்து, தெரியாமல் இன்னும் பல வேலைகள் உண்டு. அதாவது it's a power ஹவுஸ்னு சொல்லுவாங்க. எல்லா இதுவுமே கல்லீரல் தான் வேலை நடந்துகிட்டே இருக்குது. செரிமானத்திலிருந்து, குளுக்கோஸை மெட்டபலைஸ் பண்ணுறதுலேருந்து, கொழுப்பை இது பண்ணுறதுலேருந்து, ப்ரோட்டீனை சரி பண்ணுறதுலேருந்து, மற்ற எல்லாமே விட்டமின்ஸை இது ஸ்டோர் பண்ணுறதுலேருந்து இப்படி நிறைய வேலைகள் பண்ணிக்கிட்டே இருக்குது. இதை தவிர நம்ம ஜீரணிக்க தேவைப்பட்ட இதுகள், பித்த நீர் சுரப்பதுலேருந்து எல்லாமே கல்லீரல் தான் பண்ணிகிட்டு இருக்கு. ரொம்ப முக்கியமான உறுப்பு. இப்படி நானூறுக்கும் மேற்பட்ட வேலைகளை பண்ணுற காரணத்தினால தான் கல்லீரலுக்குன்னு ஒரு டயாலிசிஸ் மாதிரி ஒரு மிஷின் கிடையாது. இப்போ சிறுநீரகம் பாதிச்சா டயாலிசிஸ் பண்ணலாம். இப்போ ஹார்ட் லங் போனால் கூட ஹார்ட் லங் மெஷின் இருக்குது, மூளைக்கு தான் மிஷின் கிடையாது. அதே போல் கல்லீரலுக்கும் தனிப்பட்ட மிஷின் கிடையாது. கல்லீரல் கெட்டு போச்சுன்னா வேறு வழி கிடையாது, நாம் வந்து கல்லீரலை மாற்ற வேண்டியதுதான். வேறு கல்லீரல் வந்து நம்ம உடல்லே வந்து இளமையான உறுப்பு, அதனால் எளிதாக கெட்டு போகாது. நாம் அதை கெட்டு போக வைக்கிறது ரொம்ப சிரமப்பட வேண்டும், அதான் உண்மை.
இந்த கல்லீரல் கெட்டு போறதுக்கோ செயலிழப்புக்கோ என்ன முக்கியமான காரணமா இருக்கும்?
கல்லீரல் கெட்டு போகிறதுக்கு முக்கியமான காரணம் வந்து இது வரைக்கும் மது அருந்தெல்லாம் இருந்துகிட்டு இருந்தது, ஆல்கஹால். அதுக்கடுத்து ஹெப்படைட்டிஸ் பி, ஹெப்படைட்டிஸ் சி. வேறையும் ஹெப்படைட்டிஸ் சிங்கிறது வைரஸ்னால வர்றது, கல்லீரல் அழற்சி வியாதிம்பாங்க. அது நாட்கணக்கில் கல்லீரல் சிரோசின்னு போகும், அப்படி கெட்டு போயிடும். அதுக்கடுத்து இப்போ வந்துட்டு இருக்கிறது வந்து கல்லீரலில் கொழுப்பு படுகிறது, நேஷும்பாங்க, மேஷும்பாங்க. கல் கொழுப்பு படிஞ்சு காலகட்டத்தில் அது வந்து சிரோசிஸாக மாறும். கல்லீரல் சுருங்கி போய் கெட்டு போய் வேறு வழி இல்லாமல் போயிட்டுருக்கோம். இப்போ இதுதான் ரொம்ப அதிகமாக வந்துகிட்டே இருக்கு பார்க்க பார்க்க. அந்த கொழுப்பு படிகிறதுங்கிறது முக்கிய காரணம் வந்து உணவு முறைகளும் உடல் உழைப்பு இல்லாமல் இருக்கிறது.
இது ஆச்சரியம் என்னென்னா, அத்தனையுமே தடுக்கப்படக்கூடிய வியாதிகள். ஹெப்படைட்டிஸ் பி அதுக்கு வந்து தடுப்பூசி இருக்குது. இப்போது வந்து ஹெப்படைட்டிஸ் சிக்கு நல்ல மருந்துகளும் வந்து விட்டன. எல்லாமே அரசில் இலவசமாக கிடைக்கிறது. மது அருந்துதல், அது ஒன்றும் மது அருந்தாமல் இருக்கலாம், அது குறைந்த அளவில் இருக்கலாம். அப்படி இருந்தால் இது பாதிக்கப்படாது. இந்த கொழுப்பு படிகிறதுங்கிறது வந்து உணவு சம்மந்தப்பட்ட, வாழ்வியல் சம்மந்தப்பட்ட இதுகள். உடம்புல வந்து உடல் பருமன் ஆகிறது, தேவையில்லை உணவுகளை சாப்பிட்றது, இன்னொன்று வந்து உடல் உழைப்பு இல்லாத நிலை. ஆக கல்லீரல் நோய் பாதிப்பு வந்து பெரும்பாலும் தடுக்கப்படக்கூடியவை, தொண்ணூறு சதவீதத்துக்கு மேலே. இது தவிர குழந்தை பிறக்கும் போதே சில பிரச்சனைகளால் வரலாம், அது சில தடுக்க முடியாது. அது குழந்தை வரக்கூடிய வியாதிகள் அதுக்கு கல்லீரல் மாற்றம் செய்து தான் ஆக வேண்டும்.
இது போன்ற பல்வேறு காரணங்களால கல்லீரல் பிரச்சனை வருது. இதற்கு மாற்றா என்ன சிகிச்சை இருக்கு? மிக முக்கியமா இந்த கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சைன்றது எந்த அளவுக்கு ஒரு முக்கியத்துவமா இருக்குது?
இப்போ ஒரு காலத்தில் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா சராசரி இந்தியா பொறுத்த வரைக்கும் வருஷத்துக்கு மூணு லட்சம் நாலு லட்சம் பேர் கல்லீரல் கிடைக்காம கல்லீரல் பாதிப்பினால் இறந்து போகிறாங்க. இதான் உண்மை இந்தியா பொறுத்த வரைக்கும். ஸோ இவர்களுக்குள்ள ஒரே தீர்வு வந்து கல்லீரலை மாற்றி வைக்கிறது. அது ரெண்டு வகை இருக்குது. ஒன்று வந்து உயிரோட உள்ளவங்க, குறிப்பாக பெற்றோர் வந்து குழந்தைகளுக்கு கொடுக்கறது, சகோதரர்களுக்கு சகோதரிகளுக்கு கொடுக்கறது. அது வந்து ஒரு பகுதி, கல்லீரலுக்கு ஒரு பகுதியை எடுத்து அவங்கள வைப்பாங்க. இதில் என்னென்னா அது ஒரு நாலு வாரத்து ரெண்டு மாதத்துக்குள்ளே அது முழுசாக வளர்ந்துடும். கல்லீரலுக்கு அப்படி ஒரு குணம் உண்டு. எந்த உறுப்போடும் கல்லீரல் அந்த போர்ஷன் எடுத்தாச்சுன்னா அப்படியே வளர்ந்துடும். வைக்கிறவங்களும் அது வளர்ந்துடும். அது அதனால் இது உயிரோட உள்ளவங்க கொடுக்குறது. வேற ஒன்று, மூளை சாவு அடைந்தவர்கள் அவர்களுடைய கல்லீரல் எடுத்து நாம் மாற்றி வைக்கிறது. நம்ம ஸ்டான்லி அரசு மருத்துவமனையில் பண்ணக்கூடிய ஆப்ரேஷன் வந்து மூளை சாவு அடைந்தவருடைய கல்லீரல் எடுத்து மற்றவர்களுக்கு பொருத்துறது.